இப்போ நான் பார்க்க போகிறது 9th maths first chapter எடுத்துக்காட்டு 1.20 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் நமக்கு கொடுத்துருக்காங்க? இப்போ இங்கே ஏன்ற ஒரு கணம் கொடுத்துட்டாங்க, பின்ற கணம் கொடுத்துருக்காங்க, சின்ற கணம் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு கணத்தை கொடுத்துட்டு நம்மளை என்ன கேட்குறாங்க? ஏ வெட்டு பி இன்ட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ வெட்டு பி இன்ட்டு வெட்டு சி. இதை வந்து ரெண்டும் சமமா, எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் சமமா அப்படின்னு நம்மளை செக் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதை நீங்கள் எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ்ன்னு எடுத்தாலும் சரி, இல்லை சமன்பாடு வடிவத்தில் எடுத்தாலும் சரி, அது உங்களோட விருப்பம். பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன கொஷினில் கொடுத்துருக்காங்க? ஏ பி சின்ற மூணு கணத்தையும் மேலே கொடுக்கப்பட்டவைன்னு எழுதி எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, நம்ம என்ன வந்து நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? ஏ வெட்டு இன்ட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ வெட்டு பி வெட்டு சி. இதை நம்மள நிரூபிக்க சொல்லியிருக்காங்களா? அப்போ நிரூபிக்கப்பட வேண்டியவை இது எழுதிட்டு கீழே எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? மேலே டைட்டில் கொடுக்கப்பட்டவை, நிரூபிக்க வேண்டியவை, இதெல்லாம் பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து எல்ஹெச்எஸ் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாமா? எல்ஹெச்எஸ் என்னது? ஏ வெட்டு பி வெட்டு சி. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த பி வெட்டு சியை கண்டுபிடிச்சிடலாம். பி வெட்டு சியை கண்டுபிடிச்சா நமக்கு ஒரு கணம் கிடைக்கும் பார்த்தீங்களா? அதை ஏ வெட்டு இதுக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பி வெட்டு சி. சரிங்களா? இது ஃபார்முலா. ஸோ ஃபார்முலா கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பி நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கணம் 0, 1/4, 3/4, 2, 5/2. வெட்டு சி என்ன கொடுத்துருக்காங்க? -1/2, 1/4, 1, 2, 5/2. நமக்கு இந்த சேர்ப்பாகட்டும் வெட்டாகட்டும் நம்பர்லேயோ லெட்டர்லேயோ இல்லை இந்த மாதிரி வந்து நமக்கு பின்னத்துலேயோ கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு அவங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்றது முக்கியம் கிடையாது. சேர்ப்புன்னா சேர்த்து எழுதணும், வெட்டுன்னா ரெண்டுலேயும் காமனாக ஒரே மாதிரி என்ன இருக்கோ அந்த உறுப்பை மட்டும் எடுத்து எழுதணும். சரிங்களா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வெட்டா, இப்போ ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்கிறத மட்டும் எடுத்து எழுதணும். பாருங்கள், என்ன ஒரே மாதிரி இருக்குது? இங்கே 1/4 இருக்குது, இங்கே 1/4 இருக்குது. அடுத்து இங்கே 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது. அடுத்து பாருங்கள், இங்கே 5/2 இருக்குது, இங்கேயும் 5/2 இருக்குது. இந்த மாதிரி வெட்டுன்னு வரும்போது இந்த நம்ம ஒரே மாதிரி இருக்கிறத எடுத்து எழுதுறோம் பார்த்தீங்களா? அது பென்சில் எழுதிக்கோங்க. ரிவிஷன் பார்க்கும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ மீதி எதுவுமே நமக்கு சேமாக இல்லை. அப்போ என்ன வரும்? 1/4, 2, 5/2. இந்த மாதிரி நீங்கள் எழுதுகிற உறுப்பு வந்து நீங்கள் மாற்றியும் எழுதிக்கலாம், ஆனால் கரெக்டாக எழுதுனா போதும். சரிங்களா? முன்னே எழுதுறத வந்து நான் பின்னாடி எழுதிட்டேன், அதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் எழுதுகிற மெத்தட் மட்டும் கரெக்டாக.
இது நமக்கு பி வெட்டு சி. சரிங்களா? இப்போது நமக்கு வந்து அந்த கணத்தை ஏ கூட நம்ம எடுத்து எழுதலாமா? அப்போ என்ன வரும்? ஏ வெட்டு இன்ட்டு பி வெட்டு சி. ஏன்ற கணம் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? -1/2 0, 1/4 3/4 2 வெட்டு. இது கூட பி வெட்டு சி நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 1/4 2, 5/2. சரிங்களா? இப்போது இந்த ரெண்டு கணத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கிறத நம்ம எடுத்து எழுதணும். சரிங்களா? இப்போ ஒரே மாதிரி என்ன இருக்குது பாருங்கள். இங்கே 1/4 இருக்குது, இங்கேயும் நமக்கு 1/4 இருக்கா? இப்போ பென்சிலை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது. வேறு ஏதாவது நமக்கு சேமாக இருக்கான்னு பார்த்தா கிடையாது. அப்போ நமக்கு என்ன வரும்? 1/4 2. இதுதான் நமக்கு ஏ வெட்டு பி வெட்டு சிக்கான ஆன்சர். சரிங்களா? இது பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. இதை வந்து சமன்பாடு 1 எடுத்துக்கலாம். அடுத்து ஆர்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸ் என்னது? ஏ வெட்டு பி வெட்டு சி. ஃபஸ்ட்டு சேம் முன்ன எப்படி போட்டோமோ அதே போல் தான் இந்த ஏ வெட்டு பின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி வர்ற ஆன்சரை வந்து சி கூட ஆட் பண்ணிக்கணும். இப்போ ஏ வெட்டு பி, ஏன்ற கணம் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? -1/2 0, 1/4 3/4 2. இது நமக்கு ஏன்ற கணம். வெட்டு பி என்ன கொடுத்துட்டாங்க? 0, 1/4 3/4 2, 5/2. சரிங்களா? இப்போ இது ரெண்டுலேயும் ஒரே மாதிரி என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதிக்கலாமா? அங்கே 1/4 இருக்குது, இங்கேயும் 1/4 எடுத்து எழுதிக்கலாம். 3/4 இருக்குது, இங்கேயும் 3/4. இங்கே 2 இருக்குது, இங்கேயும் 2. வேறு ஏதாவது சேமாக இருக்கான்னு பார்த்தா கிடையாது. அப்போ நமக்கு என்ன வரும்? ஏ வெட்டு பி 1/4 3/4 2. வெட்டுன்னு வந்துட்டாவே ரெண்டு கணத்துலேயும் ஒரே மாதிரி என்ன இருக்குதோ அதை மட்டும் எடுத்து எழுதுனா போதும். இப்போ அடுத்து இப்போ இந்த ஏ வெட்டு பியை வந்து சி கூட ஆட் பண்ணலாமா? அப்போது ஏ வெட்டு பி வெட்டு சி. ஃபஸ்ட்டு ஏ வெட்டு பி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? கரெக்டாக பார்த்துக்கோங்க, என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கான கணத்தை தான் நம்ம எடுத்து எழுதணும். இப்போ 1/4 3/4 2. இது ஏ வெட்டு பிக்கானது. அடுத்து இங்கே வெட்டு இருக்கா? வெட்டு சிக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
-1/2 கமா 1/4 கமா 1 கமா 2 கமா 5/2. இப்போ சீன்ற கணத்தை நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த ரெண்டுலேயும் காமனாக என்ன இருக்குது கணத்தில் பார்க்கலாமா? இங்கே 1/4 இருக்குது, இங்கேயும் 1/4 இருக்குது. வேறு என்ன சேமாக இருக்குது? இங்கே 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது. அப்போ நமக்கு என்ன ஒரு ஆன்சர்? 1/4 கமா 2. இதுதான் நமக்கு ஏ வெட்டு பி வெட்டு சிக்கான மதிப்பு. சரிங்களா? ஏ சமன்பாடு 2 எடுத்துக்கலாமா? அப்போ நமக்கு என்ன வரும்? சமன்பாடு 1 சமன்பாடு 2 சமமாக இருக்கா? அப்போ சமன்பாடு 1 ஈக்குவல் சமன்பாடு 2. இப்போ எப்படி இருக்குது? எல்ஹெச்எஸ்ஸும் ஆர்ஹெச்எஸ்ஸும் சமமாக இருக்குது. அப்போ த ஃபோர் ஏ வெட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ வெட்டு பி வெட்டு சி என சரிபார்க்கப்பட்டதுன்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்போ சரிபார்க்கப்பட்டதில் நிரூபிக்கப்பட்டது. எப்படி வேணாலும் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா?